Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலோட பிப்ரவரி ஏழு நாளைக்கு எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதா ஒரு அனலைஸாக பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடு எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி வந்து நான் பார்த்தே ஆகணும் பார்வதி அப்படிங்கிற மாதிரி கேட்டு அவள் போய் மீட்டும் பண்ணிடுறா. ரெண்டு பேரும் வந்து பாச பிணைப்பில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மூமெண்ட்டில் முடிச்சிருந்தாங்க அப்படின்னு இருக்க. ஸோ நாளைக்கு எபிசோடு அவங்க இருந்தால் ஆரம்பிக்க போகுது. மா நீ இப்போ வீட்டுக்கு வரல, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஸ்ருதி வந்து கண்டிப்பாக ஏதாவது சொல்ல போகிறா. அதனால வந்து ஐயோ இதுக்கு மேலே என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே, சரி நம்மளும் எவ்வளோ நாள் தான் இருக்கிறது இங்கே அப்படின்ட்டு பார்வதி அங்கேருந்து போக போகிறா அவங்க வீட்டுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இப்போ வரையிலும் வந்து அவங்க வீடு அவங்க சொந்தக்காரங்க அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருந்தவ கண்டிப்பாக வந்து போயிடுவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, நாளைக்கே வந்து வீட்டுக்கு போயிடுவா. எதுக்கு வந்து இவ்வளோ பில்டப்லாம் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. அவள் போகவே மாட்டா அப்படிங்கிற மாதிரி பில்டப்லாம் ஏன் கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரில. வெயிட் பண்ணி பார்க்கலாம்ப்பா, நாளைக்கே போயிடுவா அப்படிங்கிறதா எனக்கு தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இதை இல்லைப்பா அவள் போக மாட்டா, அவள் வந்து ஸ்ருதிக்கிட்டே பேசி நீ பார்க்கறதுனா இங்கே வந்து பாரு, நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிடுவா அப்படின்னு ஏதாவது நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.